உலகத்தில் உள்ள அனைத்து தாய்மார்களுக்கும் இனிய உலக அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். அன்பின் முழு உருவம் தாய். அன்னையரை இன்று மட்டுமல்லாமல் எந்நாளும் வணங்குவோம். மே மாதத்தின் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமையான இன்று அன்னையர் தினம் உலகம் முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அன்னையர் தினம் என்பது உலகின் அனைத்து தாய்மார்களையும் போற்றி வணங்கும் விதமாக கொண்டாடப்படுகிறது. நம் வாழ்வில் தாயின் அன்பு என்பது ஈடு இணை இல்லாதது, கைமாறு கருதாதது. தாயின் அன்புக்கு நம்மால் ஒருபோதும் ஈடு செலுத்தவே முடியாது. அந்த வகையில் சர்வதேச அன்னையர் தினம் நம் அன்னையின் மீதான அன்பை சிறப்பான முறையில் வெளிப்படுத்தும் ஒரு வாய்ப்பை நமக்கு வழங்குகிறது. அன்னையர் தினத்தையொட்டி உலக மக்கள் தங்கள் அன்னையருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தும் பரிசு பொருட்களை வழங்கியும் கொண்டாடி வருகின்றனர். தாய்மார்கள் தன்னலமின்றி வழங்கும் அன்பை ஆதரவையும் கொண்டாடும் நாள்தான் இது என்றால் மிகையல்ல. தாய்மையை போற்றுவோம். அம்மா என்ற வார்த்தைக்குள் எத்தனை எத்தனை அன்பும் பாசமும் நிறைந்துள்ளது. உலகமே அம்மா என்ற வார்த்தைக்கு அடிமை என்று சொன்னால் அது மிகையாகாது. அம்மா என்ற வார்த்தை களங்கம் இல்லாதது, கபடம் இல்லாதது, பாசமும் அன்பும் ததும்பியது. என்றும் உயிர்ப்புடன் உலகமே அவளாக சுமைகளை சுமந்து குடும்பத்தின் முகவரியாக வாழ்பவள்தான் தாய். வீட்டின் பணிகளை செவனே செய்து வேலைக்கு சென்று குடும்ப பாரத்தை பகிர்ந்து கஷ்டம் இருந்தாலும் நஷ்டம் இருந்தாலும் துன்பம் இருந்தாலும் அதை வெளியே காட்டிக்கொள்ளாமல் அமைதியாக அன்புடன் நடந்து கொள்ளும் விதம்தான் தாய்மை. அம்மா என்ற அந்த உயிருக்குள் மட்டும் காண முடியும். தாயிற் சிறந்ததொரு கோயில் இல்லை என்று கூறும் பழமொழி உண்மை என்றால் அது மிகையாகாது. தான் பிறந்தது முதல் ஒரு பெண்ணானவள் பல்வேறு பரிணாமங்களை பெறுகிறார். மண்ணில் புதையும் வரை தன்னலம் பேணாது உழைத்து கொண்டே இருப்பவள்தான் தாய். பிரம்மா இவ்வுலகில் உள்ள உயிர்களை படைக்கிறார் என்றால் பெண்ணும் அதே பணியை தான் செய்கிறாள் என்றால் அது மிகையாகாது. ஒரு தாயின் தியாகம். ஒரு தாயின் கர்ப்பகாலம் முதல் குழந்தை பிறந்து வளரும் வரை எத்தனை தியாகங்களை செய்கிறாள் என்பதை வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. பிரசவத்தின் வலியை தாங்கி குழந்தையை பூமியில் கொண்டு வந்து அதை வளர்க்க எத்தனை பாடுபடுகிறாள் தாய். பசி, தூக்கம், ஓய்வு ஏதும் பார்க்காமல் குழந்தையின் ஒவ்வொரு தேவையையும் பூர்த்தி செய்ய தன்னை அர்ப்பணித்துக் கொள்கிறாள் தாய். தாயின் அன்பின் தாக்கம். பல தாய்மார்கள் தங்கள் சொந்த கனவுகளையும் ஆசைகளையும் தியாகம் செய்து தங்கள் குழந்தைகளின் நல்வாழ்விற்காகவே வாழ்கின்றனர். சில தாய்மார்கள் கடுமையான வறுமையில் வாழ்ந்தாலும் தங்கள் குழந்தைகளுக்கு சிறந்த கல்வியையும் வளர்ச்சியும் கொடுக்க போராடுகின்றனர். வேறு சில தாய்மார்களோ தங்கள் குழந்தைகளுக்கு பாதுகாப்பான சூழல்களை வழங்க தன்னலமின்றி உழைத்து தங்கள் உயிரையும் தியாகம் செய்கின்றனர். தாய் அன்பின் மறுவடிவம். தாயின் அன்பு என்பது எல்லா அன்புகளுக்கும் மேலானது. தன் பிள்ளை எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நிபந்தனையற்ற அன்பை பொழிபவள் தாய். பிள்ளைகளுக்கு ஏதாவது துன்பம் வந்தால் தாய்க்கு அதைவிட பல மடங்கு துன்பம் வரும். உயர்ந்த உள்ளம் கொண்டவள்தான் தாய். தான் உண்ணாமல் இருந்தாலும் தன் குழந்தை உண்ண வேண்டும் என்று நினைக்கும் ஒரே உள்ளம் தாய்தான். பார்த்து பார்த்து ஒரு குழந்தையை கருவுற்று இருக்கும் போதிலிருந்தே கண்ணை இமை காப்பதற்கு மேலாக தன் குழந்தையை பாதுகாத்து வருபவள் தாய். மின்னல் மின்னும்போது அம்மாவை கட்டி அணைக்கும் குழந்தைக்கு தெரிந்திருக்கிறது அம்மா அதைவிட பெரிய சக்தி என்று. மின்னல் மின்னும்போது அம்மாவை கட்டி அணைக்கும் குழந்தைகளுக்கு தெரிந்திருக்கிறது அம்மா அதைவிட பெரிய சக்தி என்று. அன்னையர் தினமான இன்று அம்மாவை மகிழ்விக்க, ஆச்சரியப்படுத்த, அவர்களுக்கு ஓய்வு கொடுத்து, பரிசளித்து, விரும்பியதை வாங்கி கொடுத்து, விரும்பிய இடத்துக்கு அழைத்து சென்று, விரும்பிய அளவு நேரம் அவர்களுடன் இன்று ஒரு நாளாவது உங்கள் நேரத்தை செலவிட நீங்கள் தயாராகி இருப்பீர்கள் என்று நம்புகிறோம். அவ்வாறு தயாராகவில்லை என்றாலும் கூட இந்த காணொலியை பார்த்த பிறகு உங்கள் தாயுடன் அதிகப்படியான நேரத்தை ஒதுக்கி மகிழ்ச்சியை வெளிப்படுத்துங்கள். அதாவது மட்டற்ற மகிழ்ச்சியை அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுங்கள். தாயை மதிப்போம், தாய்மையை போற்றுவோம், தாயை என்றுமே வணங்குவோம். நன்றி, வணக்கம்.